கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஏமப்பேர் விளாந்தாங்கல் ஏரியில் அமைந்துள்ள சுயம்பு அன்னை ஸ்ரீ வடவாரியம்மன் என்கின்ற சின்னம்மாள் சுவாமி ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் கடந்த மாதம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 48 நாட்கள் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்து வந்தனர். தொடர்ந்து 48ஆம் நாளான இன்று மண்டல அபிஷேகம் நடைபெற்றது. கணபதி ஹோமம் செய்து மகாலட்சுமி பூஜை, சுதர்சன ஹோமம் நடைபெற்றது. மூலவர் விமானங்கள், கொடிமரம், பரிவார தேவதைகளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மண்டலாபிஷேகம், புனித நீர் தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்களுக்கு அறுசுவை உணவு பராமரிக்கப்பட்டது. இவ்விழாவை ஏமாப்பேர் காங்கனி வாகையரா, கனியமூர் குள்ளாமாய் வீட்டு வாகையரா, ரோடு மாமந்தூர் வேங்கன் வீட்டு வாகையரா ஆகியோர் முன்னின்று நடத்தினார்கள். மாலை 6 மணிக்கு ஏமாப்பேர் பகுதியில் அம்மன் திருவீதியுலா நிகழ்ச்சி நடைபெற்றது. Dina Madai செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்டம் செய்தியாளர் சீனிவாசன். Dina Madai யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
நிறைமாத கர்ப்பிணியாக போன்ற.